Welcome to our YouTube channel Namma Ooru Info. இன்றைக்கி நம்ம வீடியோவில் Kerala lottery Thiruvonam bumper ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு Onam bumper B R ninety nine இந்த டீட்டெயில் ஃபுல் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் நாம் என்னென்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த நம்பர்லேருந்து எந்த நம்பர் வரையில் பிரிண்ட் பண்ணியிருக்காங்க, மொத்தம் எத்தனை பரிசு தொகை, எத்தனை பேர் இதனால் பரிசு பெறுபவர்கள், எத்தனை லட்சாதிபதிகள் கோடீஸ்வரர்கள் இதனால் உருவாக்கப்படுகிறார்கள் அப்படிங்கிறத பற்றி இந்த முழு இந்த வீடியோவில் முழுசாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இது வந்து ஒரு தகவலுக்கு தானே தவிர நாங்கள் எந்த ஒரு பொருளையோ ப்ராடக்டையோ ஊக்கப்படுத்தவோ விளம்பரப்படுத்தவோ இல்லை. இந்த வீடியோ முழுக்க முழுக்க அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்துக்காகத்தான் இந்த வீடியோ உருவாக்கப்பட்டுள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். Onam bumper ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிஆர் நைன்டி நைன் இது வந்து குலுக்கல் தேதி பார்த்திங்கன்னா ஒம்பது பத்து ஒம்பது அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மதியம் ரெண்டு மணிக்கு. இதில் மொத்தம் பத்து சீ பத்து சீரியல் வருது. டிஏலேருந்து டிகே வரையில் வருது. ஒரு சீரியலுக்கு பார்த்திங்கன்னா சாரி மொத்தம் அச்சிடப்பட்ட எண்கள் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்துலேருந்து ஒம்பது லட்சத்தி நாற்பத்தொம்போதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது வரல. மொத்தம் பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் டிக்கெட் பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. இதில் ஒரு சீரியலுக்கு பத்து அப்படிங்கிற போடும்போது மொத்தம் எண்பத்தஞ்சு லட்சம் எண்பத்தஞ்சு லட்சம் டிக்கெட் பிரிண்ட் பண்ணுறாங்க. எண்பத்தஞ்சு லட்சம் டிக்கெட் பிரிண்ட் பண்ணுறாங்க அச்சிடப்பட்ட எண்கள். இதோட விலை பார்த்திங்கன்னா ஒரு சிங்கிள் டிக்கெட்டோட விலை ஐநூறுரூபா. ஒரு செட்டு பத்து இருக்கிற மாதிரி எடுத்துட்டிங்கன்னா ஐயாயிரரூபா. மொத்த பரிசு தொகை மட்டும் இதில் எவ்வளோ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சி கோடியே ஐம்பத்தி நாலு லட்சம் வரப்போகுது. பரிசு பெறுகள் எண்ணிக்கை மட்டும் பார்த்திங்கன்னா அஞ்சு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரத்தி அறுநூற்றி எழுபது நபர்கள் இதன் மூலமாக பரிசு பெறுவார்கள். ஓகே, இதுதான் இருக்குது Kerala லாட்ரியில் மற்றும் தமிழக வர lottery வரலாற்றிலே அதிக பரிசு தொகை வந்து இந்த onam bumper பரிசு தொகை தான். இதனால் எத்தனை கோடீஸ்வரர்கள் மற்றும் எத்தனை லட்சாதிபதிகள் உருவாக்கப்படுகிறார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபது பெரிய பரிசு இருக்குது. இருபத்தஞ்சி கோடியிலிருந்து கடைசி பரிசு இரண்டு லட்சம் ரூபா வரையில் பார்த்தீங்கன்னா மொத்தம் எழுபது பெரிய பரிசுகள். அது இது மூலமாக மொத்தம் இருபத்தி ஒரு கோடீஸ்வரர்கள் மற்றும் நாற்பத்தி ஒம்பது லட்சாதிபதிகள் உருவாக்கப்படுகிறார்கள். இதில் பார்த்தீங்கன்னா முதல் பரிசு வென்ற மற்ற நம்பர்களுக்கு கன்சோலேஷன் prize மட்டுமே பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சம் ரூபா ஒரு ticket நம்பருக்கு. ஸோ நீங்கள் செட் எடுத்திருந்தீங்க அப்படின்னா மொத்தம் இருபத்தஞ்சி கோடியோடு சேர்த்தி அந்த நாற்பத்தஞ்சு லட்சம், அதாவது மீதி இருக்கிற ஒம்பது நம்பருக்கு ஒம்பது அஞ்சு லட்சம் நாற்பத்தஞ்சு லட்சம் சேர்த்து உங்களுக்கு தான் வரப்போகுது. இது டேக்ஸ் டெடக்ஷன் போக உங்களுக்கு கைக்கு எவ்வளோ வரும் அப்படிங்கிறது வந்து நான் அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இதோட ப்ரைஸ் ஸ்ட்ரக்சர் பார்த்திங்க அப்படின்னா முதல் பரிசு இருபத்தஞ்சி கோடி, எல்லா சீரியல் சேர்ந்து ஒரு நம்பருக்கு இருபத்தஞ்சி கோடி. அதே மாதிரி இரண்டாவது பரிசு ஒரு கோடி பார்த்திங்கன்னா எல்லா இதில் சேர்ந்து எந்த சீரியல் வேணாலும் வரலாம். டிஏ சீரியலே பத்து வரைக்கும் சான்ஸ் இருக்குது, டிபி வரைக்கும் சான்ஸ் இருக்குது. எல்லா சீரியலில் சேர்ந்து மொத்தமாக இருபது பேர்த்துக்கு ஒவ்வொரு கோடி, மொத்தம் இருபது கோடி. மூன்றாம் பரிசு பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பது லட்சம். அது பார்த்திங்கன்னா ஒரு சீரியலில் ரெண்டு பேர்த்துக்கு வீதம், மொத்தம் பத்து சீரியலில் இருபது பேர்த்துக்கு ஐம்பது லட்சம் மூன்றாவது பரிசு. நான்காம் பரிசு ஒரு சீரியலில் ஒருத்தருக்கு வீதம் அஞ்சு லட்சம் நான்காம் பரிசு, மொத்தம் பத்து பரிசு. அஞ்சாம் பரிசு ரெண்டு லட்சம் பார்த்திங்கன்னா ஒரு சீரியலில் ஒருத்தருக்கு வீதம் மொத்தம் பத்து சீரியலில் பத்து பேர்த்துக்கு. ஓகே, இதுதான் பெரிய பரிசு. அடுத்து ஆறாம் பரிசு பார்த்திங்கன்னா ஐயாயிரம் ரூபா பரிசு. இது வந்து அறுபது நம்பர்களுக்கு கொடுக்கப்படும். அறுபது நம்பர்களுக்கு அப்படிங்கிற போது அதிகம்தான் இது. ஏன்னா இது வந்து நீங்கள் ஒரு செட் எடுத்திங்கன்னா அது ஐம்பதாயிரமாக கன்வெர்ட் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி ஏழாம் பரிசு பார்த்திங்கன்னா ரெண்டாயிரரூவா. இது வந்து தொண்ணூறு நம்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அடுத்தது எட்டாம் பரிசு ஆயிரரூவா. இது வந்து நூற்றி முப்பத்தி எட்டு நம்பர்களுக்கு இந்த பரிசு கிடைக்கும். அடுத்தது கடைசி பரிசான ஒன்பதாம் பரிசு ஐநூறுரூவா பரிசு பார்த்திங்கன்னா முந்நூற்றி ஆறு நம்பர்களுக்கு கிடைக்க போகுது. ஓகே, இது மூலமாக பார்த்திங்கன்னா ஐயாயிரரூவா பரிசு மட்டும் எத்தனை டிக்கெட்டுகளுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலாயிரம் ticket lottery டிக்கெட்டுகளுக்கு கிடைக்க போகுது. ஓகேவா? அடுத்து ரெண்டாயிரம் ரூபா ப்ரைஸ் பார்த்திங்கன்னா மொத்தம் எண்பத்தோராயிரம் தொண்ணூறு நம்பருக்கு எண்பத்தோராயிரம் நம்பர் எண்பத்தொன்பதாயிரம் எண்பத்தோராயிரம் நபர்களுக்கு கிடைக்க போகுது. ஆயிரம் ரூபா பரிசு நூற்றி முப்பத்தெட்டு நம்பருக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா? அது பார்த்திங்கன்னா மொத்தம் ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி இரநூறு டிக்கெட்டுகளுக்கு கிடைக்க போகுது. அடுத்து ஐநூறுரூவா பரிசு முந்நூற்றி ஆறு நம்பருக்கு ரெண்டு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரத்தி நானூறு டிக்கெட்டுகளுக்கு இந்த பரிசு கிடைக்க போகுது. இதில் பெரிய பரிசுன்னு மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் எழுபது பெரிய பரிசு. இது மூலமாக நான் இருபத்தி ஒரு கோடீஸ்வரர்கள் மற்றும் நாற்பத்தொம்போது லட்சாதிபதிகள் உருவாக்கப்படுகிறார்கள். இதான் ஃப்ரெண்ட்ஸ் நான் சொன்னது. இதே நீங்கள் செட் எடுக்கும்போது சிங்கிள் எடுத்தால், ஏன்னா இது டிக்கெட்டோட ப்ரைஸ் வந்து ஐநூறுரூவா அப்படிங்கிறனால எல்லோரும் சிங்கிள் தான் எடுப்பாங்க. செட் எடுக்கிறதுனால இதில் என்ன லாபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிய பரிசு உங்களுக்கு வந்து மிஸ் ஆகாமல் இருக்குது. ஒரு நம் ஒரு சீரியலில் ரெண்டு சீரியலில் போகிறதுக்கு உங்களுக்கு லக் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு சிங்கிள் எடுத்தாலும் உங்களுக்கு விழுகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. உங்களுக்கு அப்படி பெரிய பரிசு எதுவும் கிடைக்கவில்லை அப்படின்னாலும் நீங்கள் ஒரு செட் எடுத்துக்கும் போது நீங்கள் ஐயாயிரம் பரிசு வின் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஐம்பதாயிரம் கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ரெண்டாயிரரூவா ticket வின் பண்ணீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா செட் எடுக்கும்போது உங்களுக்கு இருபதாயிரம் வின் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது. இதனால தான் செட் எடுக்க சொல்கிறதுங்க, சின்ன பரிசு அதிகமாக வாங்கணும் அப்படிங்கிற பட்சத்தில். அதே மாதிரி போன வருடம் onam bumper பிஆர் நைன்டி த்ரீயில் பார்த்தீங்கன்னா மொத்தம் எண்பத்தி அஞ்சு லட்சம் டிக்கெட் பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. அதில் எழுபத்தஞ்சு லட்சம் டிக்கெட் தான் இப்போ சோல்டு ஆகிருக்கு. மீதி பத்து லட்சம் டிக்கெட் சோல்டு ஆகலை. அதே மாதிரி இந்த டைமும் அதே மாதிரி தான். ஏன்னா அந்த பரிசு தொகை அதிகம், அதே மாதிரி டிக்கெட்டோட ப்ரைஸும் அதிகம் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு எண்பத்தஞ்சு லட்சம் டிக்கெட்டில் எழுபத்தஞ்சு லட்சம் எண்பது லட்சம் தான் சோல்டு ஆகும். அதே உங்கள் ஒம்பது லட்சத்தி நாற்பத்தொம்போதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போதுக்கு மேலே வர நம்பர்கள் ஏதாவது மிஷினில் வந்துச்சு அப்படின்னா அதை வந்து கேன்சல் பண்ணிவிட்டு மறுபடியும் முதல்ல இருந்து குலுக்கி உங்களுக்கு எந்த சீரியலில் விழுகுதோ அதான். ஓகே, இந்த டைம் வந்து இது பெரிய bumper பரிசு அப்படிங்கிறனால யாருக்கு லக் இருக்குன்னு தெரியாது. போன டைம் பார்த்திங்கன்னா போன பம்பர்லேயே நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க தான் onam பம்பரில் இருபத்தஞ்சி கோடியை வின் பண்ணாங்க.
ஸோ இது இந்த bumper மட்டும் கிடைச்சா யாராக இருந்தாலும் லைஃப்பில் செட்டில் ஆயிடலாம். அதனால் இது அதனால தான் இந்த பம்பரில் எல்லாருமே ஆர்வம் கட்டுவாங்க. இப்போ பார்த்திங்கன்னா போன மற்ற bumper எல்லாத்த விட இந்த onam பம்பருக்கு தான் எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். கண்டிப்பாக உங்களுக்கு லக் இருந்துச்சுன்னா உங்களுக்கும் கிடைக்கும். தயவு செஞ்சு நீங்கள் எடுக்கிறதா இருந்தால் நேரில் போய் எடுங்க. தயவு செஞ்சு ஆன்லைனில் எடுக்காதீங்க. உங்களுக்கு ஏதாவது வேலை விஷயமாக போகிறதா இருந்துச்சுன்னா போய் எடுங்க. உங்களுக்கு வேணுங்கிற நம்பர் பிடிச்ச மாதிரி செலக்ட் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் ஆன்லைனில் வாங்கும்போது உங்களை ஏமாற்றுறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அது இல்லாமல் நீங்கள் இது வேணுங்கிற நம்பர், உங்களுக்கு தேவைப்படுற நம்பர், உங்களுக்கு பிடிச்ச நம்பரை நீங்கள் எடுக்கிறதுக்கு வந்து ரொம்ப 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 வாய்ப்பு கம்மி. அதனால் நீங்கள் நேரில் போனீங்கன்னா ஒரு பத்து கடைக்கு இருபது கடையாக தேடினீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மன திருப்தியான ஒரு நம்பரை எடுத்துகிட்டு வரலாம். கண்டிப்பாக உங்களுக்கு லக் இருந்துச்சுன்னா நீங்கள் எந்த நம்பர் எடுத்தாலும் விழுகும். அடுத்தடுத்த வீடியோவில் என்னோடய அடுத்த டிஸ்ட்ரிக் எந்த மாதிரி டிஸ்ட்ரிக் விழுகிறதுக்கு சான்ஸ் இருக்குது, இதுவரையில் வின் பண்ண ஹிஸ்ட்ரி என்ன, prize வின் பண்ணால் எவ்வளோ கைக்கு கிடைக்கும், இதெல்லாமே உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட் இருந்தால் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். வேறு ஏதாவது அப்டேட் இருந்தால் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.